Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி டாபிக் நம்ம பார்க்க போகிறது behind the loss secret. எதனால மார்க்கெட்டில் லாஸ் நம்ம பண்ணுறோம், அதுக்கான என்ன ரீசன் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற ரிஸ்க் டிஸ்க்ளோசர் ஆஃப் டெரிவேட்டிவ், அது வந்து ஜெரோதாவோட அவங்க நோட்டிஃபிகேஷன். அவுட் ஆஃப் டென் பீப்புளில் வந்து நைன் பீப்புள் are making loss. ஆவரேஜாக அவங்களோட லாஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வரலும் வருது. அதோட நோட்டிஃபிகேஷன் எப்போல்லாம் நம்ம லாகின் பண்ணுறோமோ அப்போ வந்து அவங்க ஜென்ரல் நோட்டிஃபிகேஷன் ஃபார் வார்னிங்காக அவங்க கொடுக்குறாங்க. நார்மலாக நமக்கு தோணும் மார்க்கெட் வந்து ஒன்லி லாஸ் மட்டும்தான் கொடுக்குறாங்கிறது. மார்க்கெட் அப்படி கிடையாது. மார்க்கெட் அப் அண்ட் டவுன் இருக்குது. ஹியூஜ் வொலாட்டிலிட்டி இருக்கும்போது market up up and down இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம மார்க்கெட்டு எந்த ட்ரெண்டில் போகுதோ அந்த ட்ரெண்டை நம்ம ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணால் நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம பண்ணும்போது நமக்கு லாஸ் வருது. ஏன் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து அவங்க கேபிட்டலை லூஸ் பண்ணிட்டு மார்க்கெட்லேருந்து ட்ரேட் பண்ணக்கூடிய கண்டிஷனில் இருந்து அவங்க வெளியில் வர்றாங்க? அவங்க மார்க்கெட்டுனாலே ஒரு பயங்கிறது அவங்களுக்கு வருது. எதனால? அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது மார்க்கெட்டோட செட்டப் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட் வந்து நம்ம ஒரு சிறு தவறு பண்ணாலும் நமக்கு வந்து லாஸ் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணால் அப்பவும் வந்து ப்ராஃபிட்டு நமக்கு வர சான்சஸ் இருக்குது. நம்ம ப்ராஃபிட் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் ஓவர் ட்ரேட் பண்ணும்போது நமக்கு வந்த ப்ராஃபிட்டை நம்ம மறுபடியும் இழக்கிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. அதோட இழப்பு ரேஷியோ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் பண்ணோம், அன்னைக்கு மறுபடியும் நம்ம என்ட்ரி கொடுத்து ஓவர் ட்ரேட் பண்ணும்போது நமக்கு அது த்ரீ டு ஃபோர் டைம்ஸு மூணுலேருந்து நாலாயிரம் வரலும் நம்ம இழக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. நாம் வந்து ஹியூமன் பீயிங் தான். நமக்குன்னு எமோஷ்னல் கண்ட்ரோல்ஸு, எமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து ரோபோட்டு கிடையாது. ரோபோட்டுக்கு எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் இல்லாமல் அதுக்கு என்ன கமாண்ட் கொடுக்குறோமோ அதுபடி அது நடக்கும். நமக்கு அந்த எமோஷ்னல் ஃபீலிங் இருக்கனால நம்ம ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்து நமக்கு ட்ரேடிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. லாஸ் வந்தால் ரொம்ப எமோஷ்னல் ஆகி ஓவர் ட்ரேட் பக்கம் இறங்குவோம். அதே மாதிரி ரிவெஞ்ச் ட்ரேட் எடுப்போம். அப்போ என்ன ஆகும்னா வந்த லாஸு இன்னும் அதிகமாகி நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம்.
அதாவது மார்க்கெட்டில் நார்மலாக ஒரு ரூபா ப்ராஃபிட் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயந்தான். அப்படி ஒரு ரூபா ப்ராஃபிட் பண்ணி இன்றைக்கி ட்ரேடை நம்ம க்ளோஸ் பண்ணி வெளியில் வந்தோம்னா அது வந்து ஒரு நல்ல ட்ரேடிங் செட்டப் தான். நல்ல ஒரு ட்ரேடிங் ஸ்டைலை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். மார்க்கெட்டு எப்போவும் ப்ராஃபிட்டு இந்த லாஸ் வந்து மிக்ஸ் ஆகி தான் வரும். எப்பவுமே நம்ம ப்ராஃபிட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா லாஸ் வரும்போது நம்மளால் ஏற்றுக்கப்பட முடியாது, நம்ம மனநிலை வந்து ஏற்றுக்காது. ஸோ ஒரு நாள் நம்ம ப்ராஃபிட் பண்ணோம்னா அது அடுத்த நாள் லாஸ் கொடுக்குதுன்னா அந்த ஒரு லாஸை வந்து நம்ம ஏற்றுக்கணும். அந்த லாஸ் வந்து வித்தின் லிமிட்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோமோ அது உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர ப்ராஃபிட்டை விட அதிகமான லாஸு ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். நார்மலாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு நம்ம ட்ரேடிங் ஸ்டைலில் உள்ளே என்ட்ராயிருப்போம், ட்ரேடிங் பொசிஷன் எடுத்திருப்போம், அது ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். அந்த டைமில் நம்ம அதை ரீட்டைன் பண்ணி அடுத்து ஒரு க்ரீடினஸ் உருவாகி அப்போ வந்து ரெண்டாவது லெவலுக்கு என்ட்ரி கொடுப்போம். இந்த ரெண்டாவது லெவல் வந்து நம்மளோட வந்த ப்ராஃபிட்டையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம எகைன் என்ன பண்ணுவோம்னா மூணாவது ட்ரேட் கொடுப்போம். அது மாதிரி மூணு நாலு ட்ரேடு ஓவர் ட்ரேட் பண்ணி வந்த ப்ராஃபிட்டை விட மூணு நாலு மடங்கு அன்னைக்கு ட்ரேட் க்ளோசிங்கில் நம்ம லாஸ் பண்ணியிருக்கோம். எல்லாரும் மேக்ஸிமம் பண்ணுற ஒரு தப்பு தான். நம்ம ஃபஸ்ட்டு ட்ரேடிங் உள்ள எதுக்காக வந்தோங்கிறத பார்க்கணும். நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணுறது தான் வந்திருக்கோம். நம்மளோட கேபிட்டலோ நம்மளோட வந்து நம்ம லாஸ் பண்ணி நம்மளோட மணி எல்லாம் லூஸ் பண்ணுறதுக்கு வரல. நம்ம ஒரு ரூபா ப்ராஃபிட் பண்ணாலும் ப்ராஃபிட் பண்ணி அதை வந்து ரிட்டைன் பண்ணணுங்கிற ஒரு எய்மில் தான் நம்ம ப்ராஃபிட் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கோம். அதனால் நம்ம ஃபோக்கஸ் எப்போவும் less less loss more profit அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் இருக்குது. நார்மலாக ட்ரேடிங் எடுத்து ப்ராஃபிட் வரலைனாலும் பரவாயில்ல, அன்றைக்கி லாஸ் அதிகமாகாமல் வித்தின் லிமிட்டுக்குள்ளே க்ளோஸ் பண்ணி வெளியில் வர நம்ம பார்க்கணும். இன்ட்ரா ட்ரேடிங் ட்ரேடிங் பண்ணி நம்ம ஓவராலாக பார்க்கும்போது ப்ராஃபிட் சோனில் இருந்தால் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட எமோஷனல் கண்ட்ரோல் எல்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஒரு நாள் லாஸ் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த ஸ்ட்ராட்டஜி ஜம்ப் பண்ணுறது, இல்லை வேறு யாராவது நண்பர்கள் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுறது வந்து இன்னும் வந்து நம்மளோட லாஸ் அதிகரிக்க வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்போவுமே தனக்கென ஒரு நம்மளோட ஓன் ஸ்ட்ராட்டஜியை நம்ம வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் ஒரு நான் மூணு மாதம் நாலு மாதம் ட்ரையல் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணி லெஸ் ப்ராஃபிட் பண்ணி பண்ணி கன் கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
என்னோடய பழைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் எது என்னென்ன மெயின் ஃபேக்டரு நமக்கு லாஸ் கொடுக்குறதுக்கு உள்ள காரணங்கள்னு நாம் நமக்கு பார்த்துருக்கோம். இன்னொரு டைம் நான் அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். கிரீடினஸ்ஸு, பேராசைங்கிறது அது வந்து நமக்கு ரொம்ப லாஸ் பண்ணக்கூடிய ஒரு இது. அதாவது ப்ராஃபிட் வந்தால் அது போதுங்கிற மனப்பான்மையோட நம்ம அன்னைக்கு ட்ரேடிங் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில் வரணும். மறுபடியும் நம்ம ரீஎன்ட்ரி கொடுத்து இந்த ரெண்டாயிரம் பத்தாயிரத்தை வந்து இன்னும் இருபதாயிரம் ஆக்கணும் முப்பதாயிரம் ஆக்கணும்னு நம்ம ரீஎன்ட்ரி கொடுத்தோம்னா வந்த ப்ராஃபிட் போய் நமக்கு லாஸும் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. செகண்ட் திங் வந்து ஓவர் ட்ரேடிங். ஓவர் ட்ரேடிங்கு அதிகமாக பண்ணுறது அதுவும் ஒரு பெரிய தவறு. மேக்ஸிமம் ஒரு ட்ரேடு ரெண்டு ட்ரேடு ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி நட்டமாக இருந்தாலும் சரி அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அன்றைக்கி ட்ரேடை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். மூணாவது ஃபேக்டர் வந்து ரிவெஞ்ச் ட்ரேடு. மார்க்கெட்டு வந்து எந்த ட்ரெண்டு போகுதோ அந்த ட்ரெண்டில் நம்ம ட்ரேட் பண்ணாமல் அதோட ஆப்போசிட் சைடில் ட்ரேட் பண்ணுறது. நமக்கு வந்த லாஸை வந்து ப்ராஃபிட்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லி ரிவெஞ்ச் ட்ரேட் எடுத்து ஓவர் ட்ரேட் எடுத்து இன்னும் நட்டத்தை வந்து அதிகப்படுத்துறது. மார்க்கெட்டில் நம்ம ட்ரேடு எடுத்ததுக்கப்புறம் அது லாஸ் சைடு போயிட்டு இருக்குன்னா நம்ம லாஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்மளோட லாஸ் லெவல் எவ்வளவு, ஸ்டாப் ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா நம்மளோட லெவல் நம்ம மைண்டில் வச்சு அந்த லெவல் டச் ஆகிடுச்சுன்னா எக்ஸிட் ஆகிடணும். அது என்ன காரணம்னா நம்மளோட லாஸ் வந்து நம்ம மினிமைஸ் பண்ண ஒரு காரணியாக அது அமையும். நம்ம லாஸை ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா லாஸ் வந்து அதிகமாகி நம்மளோட கேபிட்டல் ஜீரோ ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அடுத்த ஃபேக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா எமோஷ்னல் கண்ட்ரோல். இது வந்து ரொம்ப முக்கியம். எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ணாமல் நம்ம ட்ரேட் பண்ணோம்னா அதுவும் நம்மளோட ட்ரேடை வந்து நட்டத்தில் கொண்டு போய் விடுறதுக்குள்ள வழிகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் ஜிரோதா அவங்க ஆப்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அதிலே ஆப்பு த்ரூவில் நம்ம எமோஷ்னல் கண்ட்ரோல் லாக்கை போயிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்னா அன்றைக்கி ட்ரேடை நம்ம ஃபர்தர் கண்டினியூ பண்ண முடியாது. பன்னெண்டு ஹவருக்கு அப்புறம் தான் அதை ரீஆக்டிவேட் நம்ம பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து அடுத்த நாள் ட்ரேடில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்.